இங்கிலீஷ் கத்துக்கணுங்கிறது இங்கிலீஷ்ல பேசுறப்ப என்ன நடக்குது காது கேட்காத செவிட மாதிரியே நான் காத்து அப்பப்ப மோகன் ராஜா தான் எனக்கு பண்ணி சென்றாரு ஒரு அழகான ஒரு அருமையான ஒரு பெரிய மேதையில் இருக்கக்கூடிய மேடையில வந்து இன்னைக்கு நான் காரணம் இன்னைக்கு அண்ணன் தங்கராஜ் வரணும் அதுக்கு உறுதுணையா இருக்க முருகனும் தான் காரணம் இவ்வளவு அற்புதமான மேடையை இன்னைக்குதான் நான் பாக்குறேன் ஒரு சர்வதேச ஒரு பட விழா ஏழு நாளா இங்கே நடக்குது எனக்கு இது பத்தி எதுவுமே தெரியல சர்வதேசம்ன்றதை மட்டும் கேள்விப்பட்டிருக்கேன் தவிர சர்வதேச பட விழாவில் நான் வரைக்கும் ஏறினேன் கிடையாது இறங்கினேன் கிடையாது ஆமா ஆனா உங்க உங்க லந்து பயங்கர லண்டா இருக்குப்பா அப்புறம் ஒருத்தர் பேசிக்கிருக்குமா என்ன சொன்னீங்க ஓகே அந்த இடத்துல வந்து வந்த அந்த வடிகல் ஆஹ் நீ சொல்றது மிட்ட பேசணும் அலாட்டா பிரசங்க அப்படி லைட்டா கரெக்டி வர டைலாக் பண்ண முடியும் பருத்தி பால் அப்படிமா பழைய படம் எல்லாம் பாக்குறப்ப பாத்தீங்கன்னா ஜவ்கார் ஜெயமா அழுதுகிட்டே கிடக்கும் வீட்டுல தொல்ல தங்கம் தானே இங்க வந்த நீ ஏமா அப்படி அழுகிறேம்மா அப்ப நேண்டிசிக்கு முன்னால இப்ப அழுகிறது இதெல்லாம் வந்து ஒரு கூட்டாங்க ஆனா அப்படி இருந்து மாமன்னன் படத்தை நீங்க பார்த்து ரசிச்சிருக்கீங்கன்னா இது இந்த அவார்டு எல்லாமே நீங்க கொடுத்ததுதான் உங்களுடைய வெற்றி இது நீங்க பார்த்து எப்படி இது ஏத்துக்கிட்டீங்கன்னு எனக்கு இன்னும் புரியல உண்மையில நகைச்சுவை பண்ண படம் பிரபுதவா ஒரு படத்துல பிரபுதவா வந்து பயங்கரமா ஆடுவாரு எப்படி ஆடுவாரு தரைக்கு மேலே ஆடுவாரு கீழே காலைய இருக்காரு மேல ஆடுவாரு ஒரு அவார்டு கூட தர தரமாட்டாங்க ஆனா வெண்ணிலவே வெண்ணிலவே நின்னை தாண்டி வருவாய ஒண்ணுமே சிலங்க வேற மட்டும் நின்று தேசிய அவார்டு அது மாதிரி அழுக வச்சதுக்கு எனக்கு இன்னைக்கு அவார்டு கொடுத்துருக்கீங்க பார்த்தீங்களா இதுதான் இயற்கையான என்னுடைய வாழ்க்கை அது இந்த இது வந்து படம் உள்ளது வாழ்வியல் இந்த வெற்றி வந்து என்னோட பெரிய யாருக்கு யாருக்கிட்டு போய் சேரணும்னா நீங்கள் தான் காரணம் அது வந்து மாடி செல்வராஜுக்கு தான் சேரணும் மாடி செல்வராஜ் வந்து எப்படி கேட்டிங்கன்னா நம்ம அண்ணன் வெற்றி வர மாதிரி வரும் ரொம்ப ஒரு சின்ன சிந்தனை வாயி இந்த வயசுலேயே வந்து அந்த அவருடைய அனுபவம் பார்த்தீங்கன்னா நம்ம பட்ட கஷ்டத்தை எல்லாம் இருந்தாலும் சொல்றாரு என்னென்ன பட்டம் என்னென்ன பாடு பட்டம் என்னடா இருந்தாலும் பூரா கண்ணுக்கு கொண்டு வர்றாரு அப்படின்னு பார்த்தா ஒவ்வொரு காட்சியிலும் பார்த்தா ஆனால் அந்த காட்சிக்குள்ள காமெடி நிறைய இருக்கு அதை நான் படம் ரிலீஸ் ஆகி அவார்டு வாங்கிட்டு சொல்றேன் உங்கள்கிட்ட இதுக்கு முன்னால் சொன்னா படத்துக்கு போயிருக்க மாட்டேங்க படம் போலாம் போயிருக்கோம் ஏன்னா தேசிய வார்டு உங்களுக்கு என்ன வரும் அது சென்னை சொல்லுங்க மனப்பாடம் பண்ணிக்கிறேன் அருமையை வர அதாவது இப்படி ஒரு அவார்ட வாங்கினதுக்குன்னா நான் சொன்ன பாருங்க நல்லா இருக்க எல்லா சீனையும் பாத்தீங்கன்னா பெரட்டி போடுங்களேன் அப்படி பூராமே காமெடிஷன் தான் அதை மாறி செல்வாச்சு என்ன சொன்னார் போயிட்டு இருக்க நானும் ஒரே நீ அப்ப அவர் பாட்டு பாடு பாடினான் அப்ப ஒரு பாட்டு பாடின திடீர்னு லாரி வந்து இடிக்குது லாரி வந்து இடிக்குது அவர் சொல்றாரு இதுக்கு தான் பாடவனான்னு சொன்னேன் எங்க பாட பாடச்சு லாரி வந்தவன் வாய வந்து சும்மா அப்பா அப்பா ஒரே ஓவரா போறேன் நீ அப்படின்னு அதே மாதிரி வீட்டுக்குள்ள உட்கார்ந்துருப்போம் நான் கேட்டேன் மாறிச்சு பாக்கேன் ஏயா கதவை சாத்திட்டு ஏயா உள்ள உட்காரணும் கையில தான் துப்பாக்கி இருக்கல மாதிரி அப்பனும் மௌனம் சேர்ந்து வெளியில உட்காந்து அல்ல அது வேற கணக்கு உங்களுக்கு தெரியாதுன்னா என்ன வேற கணக்கா இருக்கும் சொல்ல மாட்டேங்கிறா ரெண்டாவது நீ உள்ள உட்காந்து கதவை முடிச்சுங்க அடக்க முடியும் உதயநிதி சாரு அவர் பின்றாரு அப்ப பேசி இருக்கும்போது சொல்றாரு உதயநிதி சார் அப்பா நான் ரொம்ப சீரியஸ் என்னப்பா கதவு இருந்தாங்கன்னா வெளியே இருக்கா கதவை திறந்து வச்சிருக்கியா அம்மா திறந்து வச்சிட்டு புளிய மரத்துல பாப்பா ஓலி ரோடு சார் அங்கே என்ன நடக்குது இங்கே உள்ள டைரக்டர் கதவை சாப்பிட்டிட்டு உட்கார்ந்தவன் நிச்சேன் ரைட் அது முடிஞ்சுச்சு அந்த அந்த சீரியஸ்க்குள்ளேயே அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல காமெடி நடந்துக்கிட்டே கிடக்குங்க அவ்வளோ காமெடியும் வந்து ஏத்திக்கிட்டு அப்படியே பூரா மறைச்சிக்கிட்டு சீரியஸ்க்கு வர்றோம் அப்ப டைரக்டர் சொல்றாரு வா அன்னை மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சிரிக்காம பண்ணுங்கண்ணே நாங்க சிரிச்சுட்டு சிரிச்சு வந்துருவோம் நீங்க பயப்படுறீங்க நீ வந்துருவையா நான் வரணுமே உள்ள அப்படின்றாரு சரி முனிஷ் அதுக்கப்புறம் கனவை திறக்க மெல்ல ஜன்னல் வழியா பாக்குறேன் அத நீங்க ஒத்து பார்த்தீங்கன்னா சிரிச்சிருவீங்க நீங்க ஜன்னல் வழியா பார்த்தா லாரி வராங்க அப்படி பார்த்து அப்படின்னு எல்லாம் போச்சது அந்த சீனு க்ளோஸ் அது லாரி லாரியா வந்து இறங்குறாங்க இவர் பார்க்க நானும் பார்க்கறேன் பாத்து ஃபர்ஸ்ட் கேட்கல அரே அரே அங்க வரானே அரே நான் செத்தே வருவானே கொண்டு வாங்க செறிப்பே வரக்கூடாது உங்க நடையில கூட சரி போறக்கூடாது தயவு சீரிய சாப்பிடுங்க நைட் அப்படின்னு திறந்து போய் பார்த்தேன் இவரும் பார்த்தார் படக்கம் போய் கதவு திறந்தார் கதவு வேணாப்பா வேணாப்பா நல்லா உத்து பாத்தீங்கன்னா அதுலயும் காமெடி இருக்கு வேணாம் அப்பா பிள்ளைதான் கொண்டுருவாங்க ஒண்ணு ஆக சீன் பை சீன் உள்ள காமெடி இருந்துகிட்டு இருக்கு ஆனால் அது அப்படியே மறைக்கப்பட்டு ஏன் ரகுமான் அப்படி தூக்கி கொண்டு பாட்டு பாருங்க அந்த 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 இடத்துல இடத்துல சாருக்கு சாருக்கு பெரிய சரி அது முடிச்சாச்சு கதவை சேட்டை பார்த்தீங்கன்னா என்ன ஒரே இருக்கு இப்படியே போதுங்க படம் புற ஆனா வெளியில வந்த காட்சி பார்த்தீங்களா இது இப்ப இப்ப இருக்க எல்லா டேரக்டரும் பண்றாங்களா இந்த இதை சத்தமா பேசினா வெற்றி மாறன் சார் இந்த மாதிரி குரூப் எல்லாம் என்ன பண்ணுதான் சத்தமா பத்தா நம்ம நம்ம பாடி லாங்குவேஜ் நம்ம பாடி லாங்குவேஜ் தான் நம்ம சிக்னல் தான் உள்ள ஓடிக்கிட்டு இருக்கு எல்லாம் எல்லாம் சுட்டிஸ் பாட்ஸு கட்டாத கட்டாத மெல்ல நடிகை மெல்ல ஆக்ட் பண்ண இப்படியே சொல்லி நம்ம நம்ம கனவு இல்லாத இடமே இல்லைங்க போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு நீ நேற்று ஒண்ணு போட்டிருக்காங்க என்ன அம்பி ஆத்துல எல்லாம் சொக்க மாதிரி போய் ஆத்துல இப்ப என்னன்னா எல்லா இடத்துலயும் இந்த மீன்ஸ் அழகா நம்ம எதை நினைச்சு பண்ண நம்மளா பண்ணா ஆனா இது எதிர்காலத்துல இந்த மாதிரி மீடியாக்கள் வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு டேக்கப் ஆகி போகுதான் பெரிய விஷயமா இருக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த மேடையில் வந்து இப்படி வந்து பெரிய கற்றவர் சபையில் உனக்காக தனி இடமும் பெற வேண்டும் உன் கண்ணில் உருதலி நீர் வந்தாலும் இந்த உலகே அல வேண்டும் பாருனா இருக்கிறீங்க அது மாதிரி படித்தவங்க முன்னால் முன்னால் இந்த மாதிரி ஒரு அவார்டு வாங்கிறதுக்கு எனக்கு ரொம்ப கொடுத்துக்கணும் அது காரணமாக இருந்தால் அண்ணன் தங்கராசன்னு இருக்கும் இந்த குழுவுக்கு தலைவராக இருக்க மோகன் ராஜா அந்த குழுக்கு என்னுடைய நந்தியை தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு மகிழ்ச்சியா இருக்கு நல்ல இந்த மாதிரி படங்கள் நிறைய வரணும் அந்த மாதிரி நிறைய படங்கள் பண்ணணும் இப்ப எனக்கே ஒரு டர் என்ன டருன்னா ஒருத்தர் வந்தாரு அண்ணே சிவாஜியே ஓகே பண்ண கதனே என்ன சொல்ற ஆமாண்ணே வர்ற ஒரு பார்த்தி சிவாஜி ஓகே பண்ணாருண்ணே பத்து புள்ள உனக்கு பத்து பத்து என்ன அந்த பார்த்த தாங்க முடியாம நீ ஊட்டியில போய் அப்படியே கண்ணி விட்டு ஏன்னா அதுக்குள்ள ஜோளிய நீ யாரு அவரே ஓகே பண்ண கதனை ஊட்டிக்கு என்னால வர முடியாதுன்னு கேன்சல் பண்ணிட்டு இறந்துட்டார் கேன்சல் பண்ணிட்டு இறந்துட்டார் சரி இப்போ நீங்கள் யாரு நான் கேமராமேன்னு டைரக்டர் உங்களுக்கு என்ன வயசு எனக்கு அறுபது வயசுன வந்து அறுபத்தி ஏழு வயசுனா தேடிக்கிட்டீங்க ஒரு சின்ன அப்பாயின்மெண்ட் கொடுத்தீங்கன்னா கதை கேட்டீங்கன்னு வச்சுங்க ப்ரோஸ் நீங்க ஏ கொஞ்ச நேரம் பார்த்து நானா தனியா ரூம்ல உட்காந்து அழுதேன் நம்மளை குண்டி எங்க சேர்க்காம உடம்ப ஒரே ஒரு மாமன்னப்பா வர்ற கதையெல்லாம் சோகமா ஒரே அழுக ஒரு கதையை அக அழுகுறான் ஏரியா நான் என்ன அழுக ஆரம்பிக்கிறேன் ஆரம்பிக்கும் போது அவங்க வந்து என்னையா இந்த இடத்த தாண்ட முடியலன்னா நான்

நீங்க சொல்றத சொல்லி சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருப்போம் அதனால ஒரு தப்பா எடுத்துக்க மாட்டேன் என்ன வேணா சொல்லுங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கிறோம் இல்ல இல்ல இது சிரிக்கிறக்காக சொல்றது நகைச்சுவை கண்ணப்புறத்தோட எல்லாத்தையும் பாக்குறதுனால எனக்கு ரொம்ப அப்புறம் புல் கதையை கட்டா ஒரே வியட்நாம் சிவாஜி மாதிரி கொண்டாட்ட சொன்னேன் கொஞ்சம் நாளாக இன்னொரு அஞ்சு வருஷத்தை கடைக்கட்டும் அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஐட்டத்தை போற பாப்போம் அதுக்கெல்லாம் கொண்டு ஜோலியை முடிச்சு முடிராதீங்க பா அப்படின்னு சொன்ன மாமன்னு உண்ணே ஒரே நிஷா அண்ணே ரொம்ப சோகமெல்லாம் வரும் நிறையா சிக்கிறாதீங்கண்ணே ட்ரான்ஸ்ஃபாரமெல்லாம் வரும் கையை உள்ளே விட்டுறாதீங்க அது இன்னும் கொஞ்சம் சிரிக்க வச்சுக்கிங்க போய்க்கிங்க என்று கலந்து வந்து ஆட்சி பார்த்துங்க அப்படின்ட்டாங்க ஆனால் அந்த மாமன் இந்த அளவுக்கு உங்கள் மத்தியில் போய் சேர்ந்ததுக்கு எனக்கு பெரிய பெருமையாக இருக்குது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதாவது டைரக்டர் அவருடைய வழியையும் சொல்லியிருந்தார் வேலைகளுடைய வழியை மக்களுடைய வழியை ஒரு தாயிரப்ப எவ்வளோ இப்படி இருப்பாங்க வீட்டில் அப்படிங்கிற அந்த கதையை சொல்லி அந்த கதைக்கு இங்கே அவார்டு வாங்கினது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்குது இந்த அவார்டு என்னுடைய அவார்டு இல்லை டைரக்டருக்கு பெருமை சத்த அவார்டு உதவி சாருக்கு அந்த கம்பெனிக்கு உங்களுடைய அவார்டு ரொம்ப சந்தோஷம் அவரோட மகிழ்ச்சி அதனால நிறைய பிள்ளைகள் பண்ணுவோம் തണ്ടാണ തനു തണ്ടോ തണ്ടാണ നന തണ്ടാണ തണ്ടാണ താണ തണ്ടാണ താണ തണ്ടാണ താനോ Thank you.